Hello friends, welcome to Aruvi Tech News. இப்போ நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போறோம்னா Zoho Schools of Learning, அதாவது Zoho Marupadi அப்படின்ற ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஒர்க் பண்ணிட்டு உங்களுக்கு கரியர் கேப் வந்து வந்திருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த மறுபடி ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு அப்ளை பண்ணவங்க எல்லாருக்குமே வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களுக்கு மெயில் வந்திருக்கும். ஏன்னா அப்ளை பண்ண எல்லாருக்கும் மெயில் வந்து கண்டிப்பாக வராது. அவங்க சில க்ரைட்டீரியா வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக மெயில் வந்து ரிசீவ் ஆயிருக்கும். ஸோ 18 December 2025 அன்னைக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. இன்னைக்கு வந்து 19, நாளைக்கு நீங்கள் எல்லாருமே எக்ஸாம் எழுத போவீங்க. அந்த எக்ஸாம் எழுத போகிறதுக்கு என்னெல்லாம் நாம் வந்து கொண்டுட்டு போனோம், ஸோ இதுக்கான டைமிங் என்ன அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. எப்போவுமே வந்து டெக்னிக்கல் ரைட்டர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, இல்லை டெவலப்மெண்ட் ஸ்ட்ரீமுக்கு தனியாக நடக்கும். இந்த வாட்டி டெக்னிக்கல் அண்ட் Developmentstream ரெண்டுக்குமே அட் அ டைம்ல எக்ஸாம் நடக்க போகுது. Morning batch and afternoon batch அப்படின்றது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ZohoMarupadi. So இந்த ப்ரோக்ராமுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு மெயில் வந்திருக்கும். அந்த மெயில் ஸ்க்ரீன்ஷாட்டை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ மெயில் வந்து ரிசீவ் ஆயிருக்கும். ஸோ எக்ஸாம் பேட்டர்னும் வந்து அதிலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயில் வீடியோ தான். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மறுபடி Zoho Schools entrance exam information. So we are happy to know that you are interested in applying to the January 2026 Hogret Zoho Schools Marupadi program. உங்களோட நேம் வந்து கொடுத்துருப்பாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த மெயில் காப்பி நீங்கள் எடுத்துட்டு போகணும். ஓகேவா? இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரீம் அப்ளை டு டெவலப்மெண்ட் ஸ்ட்ரீமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. எக்ஸாம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 1 PM to 3 PM. ஓகேவா? நீங்கள் டெக்னிக்கல் ஸ்ட்ரீமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மார்னிங் பேட்ச் வந்து உங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு இதில் வந்து மார்னிங் பேட்சோட டைமிங் வந்து கொடுத்துருப்பாங்க. I think 10 o'clock நினைக்கிறேன். Okay, reporting time 30 minutes before the exam டைமுக்குள்ளே நீங்கள் போயிருக்கோம். எக்ஸாமினேஷன் வென்யூ வந்து பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து இருக்குது. ஓகேவா? கூடுவாஞ்சேரி சென்னையில தான் வந்து நடக்குது. ஓகே, சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் எக்ஸாமில் டூரேஷன் ஆஃப் the exam பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 hours வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 1 to 3 PM இருக்கும். ஓகேவா? பார்ட் 1ல பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் பேஸ்டு எக்ஸாம் தான். இப்போ MCQ இல்லைன்னா ஃபில்லிங் the blocks இருக்கும். எல்லாருக்குமே என்ன அப்படின்னா எப்படி பேட்டர்ன் இருக்கும் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்குமே கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. நீங்க சாஃப்ட்வேர் டெவலப்பர் ரோலுக்கான நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். ஃபர்ஸ்ட் ரவுண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே பேட்டர்ன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. என்னன்னா பார்ட் 1 பார்ட் 2 இருக்கும். அது என்னன்னா ஒரே 45 கொஸ்டின்ஸ் இல்லை 25 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். 10 கொஸ்டின்ஸ் வந்து ஆப்டிடியூட் இருக்கும். 15 கொஸ்டின்ஸ் வந்து, அதாவது 25 கேட்டிருந்தாங்க அப்படின்னா 15 கொஸ்டின்ஸ் வந்து ஒன்று சி இல்லைன்னா ஜாவால இருக்கும். இங்க இது வந்து இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இது வந்து மொபைல் பேஸ்ட் எக்ஸாம் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
So Java, JavaScript, DBMS, DSA, அதாவது டேட்டா ஸ்ட்ரக்சர் அண்ட் அல்காரிதம் இருக்கும். ஓகேவா? ஜாவா ஸ்கிரிப்ட்லேயே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் programming concepts, debugging and finding the output types இருக்கும். நீங்கள் இந்த பேட்டர்ன் எல்லாமே நம்ம வந்து ப்ரீவியஸாக நான் வேணா ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். ஸோ இப்போ இந்த கொஸ்டின் பார்த்தீங்க, இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு வந்து நம்ம யூடியூப்ல இருக்கு. ஓகே, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்துட்டு நீங்கள் அவுட்புட் வந்து இங்கே எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கான பாக்ஸ் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டைப்ல தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் 2ல வந்து mathematical aptitude and technology awareness வந்து இருக்கும். ஓகேவா? எக்ஸாம் டே கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. So only the applicant will be allowed in to the exam வென்யூக்குள்ள யார் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அவங்க மட்டும் தான் allowed. Have a healthy and breakfast lunch before you come to the exam venue. எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா அங்கே போய் நிறைய நிறைய பேர் என்னன்னா எக்ஸாம் பயத்துலையோ இல்லைன்னா சாப்பிடாம போகிறதுனால மயங்கி விழுந்து அந்த இஷ்யூலாம் வந்திருக்கு. ஸோ அதனால நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு போயிருங்க. ஓகேவா? Carry a pen and necessary stationery item எடுத்துக்கோங்க. Exam pad and rough sheets will be provided. ஓகேவா? உங்களுக்கு வந்து உங்க பென் வேணும்னா எடுத்துக்கோங்க. எக்ஸாம் பேடும் ரஃப் ஷீட்ஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. A fully charge Android smart phone with reliable internet இருக்கிற மாதிரி எடுத்துட்டு போங்க. Alternative arrangements are available for iPhone யூசர்ஸ்க்கு மட்டும். அவங்களுக்கு சார்ஜர் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஐஃபோன் யூசருக்கு வழங்குவாங்களாம். ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோனுக்கு நீங்கள் எல்லாமே கரெக்டாக சார்ஜர் போட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. Water bottle and some snacks. The process may take longer in case of a large turn out இருக்கிற நிறைய பேர் கியூ இருக்கிறதுனால உங்களுக்கு டைம் ஆகல. நீங்கள் வாட்டர் பாட்டில், தண்ணி இல்லை ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருங்க. Ensure sufficient mobile data. WiFi will be not provided. WiFi அங்கே கிடையாது. ஸோ உங்கள் மொபைலில் ஒய்ஃபை கரெக்டாக மொபைல் டேட்டா இருக்கிற மாதிரி இல்லைனாலும் ரீசார்ஜ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது ஸ்லோவாகி ப்ராசஸ் ஆயிட்டு அப்படின்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால சார்ஜ் அண்ட் மொபைலுக்கு டேட்டா வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டு போயிருங்க. ஓகேவா? All further exam related instruction will be given at the exam venue. அப்போ உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. After exam day results will not be announced on the exam day. Evaluations will take 2 to 3 weeks after which only the shortlisted candidates will be conducted via email இல்லைன்னா phone further rounds of evaluation. அன்னைக்கு நீங்க எக்ஸாம் எழுதும் போது எக்ஸாம் ரிசல்ட் சொல்ல மாட்டாங்க. It will take 2 to 3 weeks time அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் வந்து இமெயில் இல்லைன்னா ஃபோன்ல உங்களுக்கு கால் பண்ணி வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. If you don't make in this time, please don't of evaluation. If you don't make it in this time, please don't lose heart. There will be other opportunity to attempt the மறுபடியும் எக்ஸாம். அவங்க திரும்பி திரும்பி என்ன சொல்றது அப்படின்னா, நீங்க யாருமே எக்ஸாம் ரிசல்ட் வரல, நம்ம செலக்ட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் ஃபெட்டப் ஆகாதீங்க. கண்டிப்பா இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நானுமே எல்லா வீடியோலையும் சொல்றது, நமக்கு இதுதான் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு. நீங்க இந்த மாதிரி கரியர் கேப் இருக்கு, இல்லைன்னா ஃப்ரெஷராக இருக்கேன், உங்களுக்கு வந்து நான் என்ன எப்படி கரியரை ரீஸ்டார்ட் பண்ணதுன்னு தெரியல, எனக்கு ப்ரோக்ராமிங் தெரியாது, என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஐடியா வேணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா அருவி இன்ஸ்டியூட் ஆஃப் லேர்னிங், இது தென்காசி சக்தி நகர்ல லொக்கேட்டடாக இருக்கு. இங்கே Java, Python, Python with full stack web development, data science, machine learning, AI இந்த கோர்சஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கிளாஸஸ்ல ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ட்ரைனிங் ப்ளஸ் பிளேஸ்மெண்ட்மே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு அனதர் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல சொல்ல போறோம். உங்களுக்கு நம்ம கவர்மெண்ட்ல கான்டாக்ட்ல கவர்மெண்ட்டுக்கான எம்எஸ்எம்இ ப்ரோக்ராமும் நாங்கள் கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ அந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு நாளைக்கு 2 டேஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். Okay, please confirm your participation for the exam by responding to the mail before Thursday நீங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிடுன்னு சொல்லியிருக்காங்க. நோட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே Zoho schools open to women residing India currently ஆன கரியர் பிரேக் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது. இன்னொன்று கண்டிப்பாக 2 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதில் வந்து நீங்கள் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ல, டெஸ்டிங்கில், டெக்னிக்கல் கண்டென்ட் ரைட்டிங்கில், இல்லைன்னா டெக்னிக்கல் சப்போர்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, டெக்னிக்கல் ட்ரெயினராக இருக்கீங்க. ஏன்னா டெக்னிக்கல் ட்ரெயினருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்கு. நான் இதை பற்றி ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஓகேவா? ஏன் ட்ரெயினர் ஜாபுக்கு யாருமே அவைலபிளாக இல்லை, போக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றது தெரியல. பட் இதை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். Okay, women who are currently employed part time, full time, contract, freelancing பண்ணுறீங்க அப்படின்னா are not eligible அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாங்க. Women who are currently employed, இந்த அதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ ரீசெண்டாக ஃபுல் டைமோ ஃப்ரீலான்சிங்னா நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணக்கூடாது. காலேஜ் டிகிரி படிச்சுட்டு இருக்கவங்களே இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதுதான் வந்து detail. So thank you so much for வாட்சிங் அவர் சேனல். நாளைக்கு எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே வந்து ஆல் the best. நல்லா பண்ணுங்க, நம்மளால முடிஞ்ச அளவு எஃபெக்டை போட்டு பண்ணுங்க. ரிசல்ட் நல்லா வந்துச்சு, செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னாலும் வெல் அண்ட் குட், இல்லைனாலுமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அவங்க கொடுத்துருக்க மாதிரியே தான். So thank you so much for வாட்சிங் our channel. Keep on support பண்ணிட்டே இருங்க. Bye, take care, will see you on next video.